நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருக்கிறது. வெற்றிக்கு
இங்க மறைக்கிறாங்களா இவங்க?
உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. உண்மையிலேயே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கதாநாயகன் யார் என்றால் இளம் தலைவர் ராகுல் காந்தி. தமிழகத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில், மேலும் தமிழகத்தில் மிக சிறப்பான பலமான கூட்டணி, அந்த கூட்டணியில் இருந்த அத்தனை தலைவர்களும், கட்சியின் கூட்டணி கட்சியை சார்ந்த அத்தனை தலைவர்களும், தொண்டர்களும், நிர்வாகிகளும், அமைச்சர் பெருமக்களும், சட்டமன்ற உறுப்பினர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர்களும், தொண்டர்களின் கடுமையான உழைப்பின் காரணமாக மாபெரும் வெற்றி இன்றைக்கு எனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வெற்றியை mayiladuthurai எனது சொந்தங்களான வாக்காளர் பெருமக்களுக்கு நான் உரித்தாக்குகின்றேன். இந்த மண் என்னோட மண், இந்த மக்கள் என்னுடைய மக்கள், இவர்களுக்காக நான் உழைக்க காத்து கொண்டிருக்கின்றேன். அர்ப்பணிப்போடு, நேர்மையோடு கடுமையாக உழைத்து இந்த மக்களின் உரிமைக்காக நாடாளுமன்றத்தில் எனது குரல் ஓங்கி உழை ஒலிக்கும். அதே போன்று இன்றைக்கு இந்த இந்தியா கூட்டணி வெற்றி என்பது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, மதசார்பற்ற கூட்டணி கிடைத்த வெற்றி.